வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? பூசரையில் ஆண்டுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி சிவன் ராத்திரி. கொழுக்கட்டை சுட.
பூவரசு இலை. ஆமாம், பூவரசு இலை அப்பா பறிச்சுட்டு இருந்தவா.
ஆமாம், பூவரச இலை. ஆமாம், உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் வெந்நீரை ஊற்றி கொஞ்சோண்டு அது பிணைஞ்சி செத்த நேரம் வச்சுருந்து கையால் செஞ்சிடலாம். அப்படியே அழகாக கையால் செய்யலாம். இப்படி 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 சட்டி பானை சின்ன வயசில் செஞ்சுருக்கீங்களா? அதுமாரி செஞ்சு பூரணத்தை அள்ளி வச்சு அப்படியே மூடி அழகாக வைக்கலாம்.
இது வந்து நம்மளுக்கு இலை கிடைக்கும், பூவரசு இலை, அதனால செய்கிறோம். அது உடம்புக்கும் நல்லது, அந்த இலையில உள்ள சத்தும் நமக்கு கிடைக்கும்.
ஆமாம், நல்லது.
அதுக்காக நாங்கள் எப்பயுமே பூவரசு இலையிலேயே தான் செய்வோம் கொழுக்கட்டை.
இதில் தான் செய்வோம் எப்போதும். வாங்க, எல்லாம் செய்வோம். கொழுக்கட்டை செஞ்சு இன்றைக்கி சாமி கும்பிட்டு எல்லோரும் சாப்பிடுவோம். வாங்க, பேர பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் கொடுக்கணும். எல்லா பிள்ளைகளும் அமோகமாக இருக்கணும். உங்கள் உங்கள் வீட்லேயும் அதே மாதிரி செஞ்சு சாமி கும்பிட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுங்க. இதெல்லாம் இடியப்ப மாவு சலிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் கொஞ்சம் அள்ளிக்கிட்டு வா, கொஞ்சம் அள்ளிக்கிட்டு வா போகிறோம்.
ஆமாம். ம். இதோ இடியப்ப மாவு தான் இடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி அவிச்சு கொட்டி நம்ம வெள்ளை வேஷ்டியில் காய வச்சு மறுபடியும் மிக்சியில் அடித்து இதோ சலிக்கிறாங்க பாருங்கள். இடியப்ப மாவு கொழுக்கட்டை மாவு ரெண்டுமே ஒன்று தான். இதில் கொஞ்சம் எடுத்துக்கலாம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா மாவு? இடியப்பம் அப்படியே பூ போல் வரும், கொழுக்கட்டையும் அது மாதிரி நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்கும் கொழுக்கட்டை. நம்மள்கிட்ட இடியப்ப மாவுலாம் எப்போயுமே நல்லாவே நிறையவே போயிட்டுருக்கும். உங்களுக்கும் வேணும்னா மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. அதெல்லாம் 2 கப்பு எடுத்திருக்கேன் நான் மாவு. போதும் போதுமாம்மா இடியப்ப மாவு?
போகிறோம் போகிறோம். லேசாக கொஞ்சோண்டு வெந்நீர் வச்சுக்கிட்டு வா.
இந்த வச்சுட்டு வரேன். இது வந்து பூரணம் நம்மள்கிட்ட வாங்குவீங்கள்ல, பச்சை பயிறு பூரணம், அந்த பூரணம் தான் இது தான் சொல்லியிருக்கோம் ஏற்கனவே, நம்ம பெரிய வீடியோ போட்டிருக்கோம் அந்த பூரணம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு. பச்சை பயிறு பூரணங்க, முழு பச்சை பயிறு இருக்கு இல்லையா, நாட்டு பயிறு, அதை வாங்கி நம்ம வறுத்து உடச்சிட்டு ரெடி பண்ணுறது. அவ்வளோ வாசமாக அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு 3 மாதம் ஆனாலும் நல்லா கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். நம்ம எப்போ தேவைப்படுதோ அப்போ கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். ஏம்மா?
ஆமாம், அது ஒரு 6 மாதத்துக்கு இருக்கும் அது.
ம். 6 மாதத்துக்கு இருக்கும்,
இதை பற்றி கவலையே இல்லை.
அது பாட்டுக்கு இருக்கும்.
கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சுக்கணும்.
அது எதுக்காகனா கொஞ்சம் நல்லா ஊறி போய் நமத்து போகும், அதுக்காக.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
நம்ம செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் அப்படி தண்ணி தெளித்து பிணைஞ்சு வச்சுட்டோம்னா ஊறி போய் நமத்து போயிருக்கும், சீக்கிரமாக வேகுங்கிறதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை.
வேறு ஒன்றும் இல்லை, அதுக்காக தான் இது மாதிரி கிளறிக்கணும்.
நம்மக்கிட்ட இது மாதிரி சிவராத்திரிக்கு பூரணம் வாங்கியிருக்கீங்க, இதே மெத்தேடில் செஞ்சீங்களா என்னென்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏற்கனவே நம்ம எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கோம் இப்படி தான் செய்யணும்னு.
ஆமாம், அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க.
வெந்நீர் பாருங்கள், இந்த பபுள்ஸ் பபுள்ஸாக வருதா? இந்த பக்குவம் போதும், ரொம்ப கொதிக்கெல்லாம் வேண்டியதில்லை. ஏற்கனவே நம்ம வெந்த மாவு தானே, இந்த அளவுக்கு சூடு வந்தால் போதும் தண்ணி. இப்போ நம்ம இறக்கிக்கலாம்.
கொஞ்சோண்டு உப்பு, சால்ட்டு உப்பு போட்டுக்கிறேன். இங்கே பாருங்கள், அதை கொஞ்சோண்டு தான்.
கொஞ்சமாக போட்டால் போதும், ஏன்னா இனிப்பு தானே வைக்க போகிறோம் உள்ள, அதனால்
கொஞ்சம் போதும். ஆமாம், கொஞ்சம் வெந்நீர் கொடுங்க.
இந்த வெந்நீரை ஊற்றிக்கலாம்.
ஆ போதும் இரு பாப்பா.
கரண்டி காம்பால் கிண்டிக்கலாம், சுடும் இல்லையா?
ஆமாம், போதும் போதும் பாப்பா.
தேவையான அளவு ஊற்றி கிண்டிக்கலாம். கொழுக்கட்டை பதம் தெரியும்ல உங்களுக்கு, செய்கிற மாதிரி அந்த பதத்துக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். போதுமாம்மா, எல்லாம் எடுத்தாந்து கொடுத்துட்டேனா?
ஆ எல்லாம் எடுத்தாந்து கொடுத்துட்டேம்மா.
அம்மா உட்காந்துக்கிட்டேன், அதை எடுத்துருவா இதை எடுத்துருவா இதை எடுத்துருவான்னு எல்லாம் எடுத்தாந்து கொடுத்தாச்சு.
ஆமாம் ஆமாம்.
இனிமேல் செய்ய வேண்டியதான் பாக்கி.
இந்த இது மாதிரி தான் செய்யணும். இலையில
இந்த
துக்குனோண்டு எண்ணெயை தொட்டுக்கிட்டு கையில் ஒட்டாது.
கொஞ்சமாக எடுத்து லேசாக தட்டிக்கிறாங்க.
ஆமாம், லேசாக தட்டணும்.
அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வெயிட்டாக தட்டினோம்னா மாவு தான் நிறையா இருக்கும், பூர்ணம் கம்மியாக இருக்கும்.
ஆமாம்,
தட்டிக்கணும். எந்த அளவுக்கு லேசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு லேசாக.
இது பாருங்க, வச்சுட்டேன்னா இந்த பாருங்க
ஒரு ஸ்பூன் எடுத்து உள்ளே வச்சாச்சு.
வச்சாச்சு. இந்த பாருங்க, இப்படியே மடக்க வேண்டியதான். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இவ்வளவுதான்.
அப்படியே மரத்தில் அடுக்கி வச்சாச்சு.
ஆமாம், அவ்வளோ. இலை கிடைக்கலையா, இது மாதிரி இந்த பாட்டி எப்படி செய்கிறோன்னு பார்த்துக்குங்க. கொஞ்சம் மாவை எடுத்து இப்படி பண்ணிக்கணும். சின்ன பிள்ளையில சட்டி பானை செஞ்சுருப்போம், நாங்கள்லாம் செய்வோம். நீங்கள் செஞ்சீங்களோ செய்யலையோ இப்படி செஞ்சுக்கணும்.
எல்லாரும் தான் செய்வாங்கம்மா, இது மாதிரி தான்மா செய்வாங்க.
ம்
ஆனால் என்ன வெயிட்டாக செய்கிறாங்க. நான் பார்ப்பேன் வீடியோவில் எல்லாம் கொஞ்சம் கனமாக செய்வாங்க.
கொஞ்சம் கனமாக இருக்கும் அது. கொஞ்சம் கனமாக தான் இருக்கணும். அப்புறம் செய்யணுங்க.
அது கையால் செய்கிறது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம்.
இலையில செஞ்சோம்னா நல்லா லேசாக செய்யலாம்.
அப்புறம் கனமாக தான் இருக்கும் கொஞ்சம்.
ஏன்னா நம்ம இது இலையோட மூடிடுவோம், அதனால லேசாக செஞ்சுக்கலாம்.
ஆமாம்,
அதனால தான் நாங்கள் பெரும்பாலும் இலையில செய்கிறது. லேசாகவும் செஞ்சுக்கலாம். அந்த இலையோட சத்தம் அந்த கொழுக்கட்டையில் இறங்கி அது ஒரு வாசமாக நல்லாயிருக்கும் கொழுக்கட்டை.
இப்படி செஞ்சு பாருங்க, இதில் கொஞ்சோண்டு பூரணம் வைக்கணும்.
அது சின்ன சின்னதாக தான் செய்யலாம், கையால் செய்கிறது.
ஆமாம், செய்ய முடியாது.
பெருசாகவும் செய்ய முடியாது.
இப்படியே இப்படியே மடக்கிக்க வேண்டியதுதான். இப்படியே பார்த்தீங்களா, அப்படிதான். இந்த இருக்கு பாருங்க, மூணு இது செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்க பாருங்க.
4 இது செஞ்சு வச்சாச்சு சும்மாவே.
ஆமாம் ஆமாம், சும்மா செஞ்சு வச்சுருக்கேன். இது மாதிரி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு கையால் செய்ய வரலன்னா பேப்பர் இருக்குல்ல, சின்ன பேப்பரு, அது மேலே வச்சு தட்டி
அப்படியே அதுக்குள்ளே பூர்ணத்தை வச்சு மூடிக்கலாம்.
மூடிக்கலாம். மூடி இந்த பாருங்க, அந்த பேப்பரை விட்டு இப்படி எடுத்துங்களாம். அப்படி வச்சுக்கலாம்.
பேப்பரை விட்டு இது மாதிரி உரித்து எடுத்துடலாங்கிறாங்க.
ஆமாம், அப்படியும் வச்சுக்கலாம்.
மொத்தத்தில் நம்ம இடியப்ப மாவும் இந்த கொழுக்கட்டை மாவும் நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு பிணைஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா? கையில எல்லாம் மாவு ஒட்ட கிட்டாது, அவ்வளோ அருமையாக இருக்கும் நம்ம இந்த இடியப்ப மாவு.
விட்டது
ஏன்னா ரொம்ப அவ்வளோ பக்குவமாக நம்ம வாழை இலையில வச்சு அவிச்சு காய வச்சு இடித்து அவ்வளோ பக்குவமாக நம்ம ரெடி பண்ணுவோம். மாவு பாருங்கள் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கொழுக்கட்டையும் திங்க திங்க தின்னுக்கிட்டே இருக்கலாம், அப்படி இருக்கும்.
இருக்கணும்.
இடியப்ப மாவெல்லாம் நம்மக்கிட்ட நிறையா போகுதுன்னா இடியப்பம் அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய வாங்குவாங்க.
பாருங்க, இது மாதிரி உருட்டிக்கிங்க, இப்படி வச்சுக்கிங்க, இந்த மாதிரி எண்ணெயை தொட்டுக்கிட்டு அது மாதிரி செஞ்சுக்க வேண்டியதுதான். எல்லாமும் அதே மாதிரி செய்ய வேண்டியதுதான்.
எண்ணெய் லைட்டாக தொட்டுக்கிறாங்க.
துக்குனூண்டு கையில் ஒட்டாதுன்னு. இவ்வளவுதான், சரியாக போச்சு. அந்த அப்படியே மடக்க வேண்டியதுதான். கொழுக்கட்டை ரெடி.
இங்கே கடலப்பருப்பு பூர்ணம் வேணுமாலும் செஞ்சுக்கலாம்.
கடலப்பருப்பும் செஞ்சுக்கலாம், எது வேணாலும் செஞ்சுக்கலாம்.
இது நம்ம ரெடி பண்ணி எல்லாருக்கும் கொடுக்குறோமா.
கடலப்பருப்பு
நம்ம வீட்டில் பூர்ணம் பச்சை பயிறு பூர்ணம் இருக்குது. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பூர்ணம். பச்சை பயிறு பூர்ணம்னா ரொம்பவே பிடிக்கும். அதனால் நாங்கள் அதிலேயே செஞ்சுக்கிட்டோம்.
அதான் தேவை. கடலப்பருப்பை அவிச்சும் செய்யலாம், இதே மாதிரி பொடி பண்ணி இதே மாதிரியும் செய்யலாம்.
இதே மாதிரி பொடி பண்ணியும் செய்யலாம், வறுத்து உடச்சி.
எல்லாத்தையும் செஞ்சுட்டு பார்க்கலாம். கொழுக்கட்டை செஞ்சு விட்டேன்னா இந்த பாருங்க, மிச்ச மாவு இருக்குது, ஒரு வரை இருக்குது, ஒரு வரை இடியப்பம் புழிஞ்சு விடுமா அதை.
ஆமாம், பூர்ணம் சரியாக போயிடுச்சு.
ஆமாம், இல்லை இலை பத்தலைன்னு இந்த ஒரு 5-6 செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்க கையால்.
கொஞ்சோண்டு மாவு இருக்காது, இடியப்பம் புழிஞ்சிடலாம் ஒரு வாரம்.
இதை மேலே வச்சிருமா.
இதை மேலே வச்சிடலாம்.
ஆமாம், இதை மேலே வை, இதெல்லாம் அடியில் வச்சு அவிச்சு விடுமா.
பாருங்கள், இலை கொழுக்கட்டை சூப்பராக அம்மா ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க.
சூப்பராக இருக்குது.
இப்போ கொண்டு போய் அவிச்சிடலாமா?
ஆமாம், கொண்டு அவிச்சிருமா. இன்னும் எங்கே போனேன்?
இதோ வத்தலெல்லாம் காஞ்சதில்ல, அதெல்லாம் போய் எடுத்து வச்சுட்டு வந்தேன்.
சரிம்மா சரிம்மா, சரி, இதை பற்ற வச்சு எடுத்து விடு.
இதோ இடியப்ப மாவும் சலிச்சு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இனிமேல் இது பேக்கிங் பண்ணுறதுக்கு தான் ரெடி ஆகிருக்கு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு கமெண்டில் பின் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஃபோன் வர மாட்டேங்குதுங்கிறீங்க, ஃபோன் வராதுங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுவோம். நல்லா இட்லி பானை தண்ணி வச்சு நல்லா சூடு வந்துருச்சு. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க கொழுக்கட்டையை இதில் எடுத்து அடுக்கிடலாம். இதெல்லாம் செஞ்சு வச்சு சாமி கும்பிட்டு கோயிலுக்கும் கிளம்பிடுவோம். இப்போ வாங்க போகலாம், சிவன் கோயிலுக்கு போகலாம். அப்படியே இருக்கட்டும். லைட்டாக ஒரு ஆவி வந்த பிறகு இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது, அதையும் அது மேலே எடுத்து வச்சிடலாம். ஒரு ஆவி வரட்டும், அது மேலேயே எடுத்து வச்சு வேக வச்சிடலாம். இது மாதிரி ஒரு ஆவி வந்த பிறகு எல்லாத்தையுமே மேலே எடுத்து வச்சிடலாம். கையால் செஞ்ச குட்டி குட்டி கொழுக்கட்டையும் அது மேலே எடுத்து வச்சிடலாம். இந்த பச்சை பயிர் பூர்ணம் கொழுக்கட்டை வந்து கொஞ்சம் நேரம் எடுக்குங்க வேகிறதுக்கு, ஒரு 1/4 மணி நேரமாவது ஆகும். அந்த பச்சை பயிர் வேகணும் இல்லையா, அதனால ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். ஒரு 1/4 மணி நேரம் வேகட்டும், எடுத்துக்கலாம். இன்றைக்கி சிவன்ராத்திரிங்கிறதுனால எக்ஸ்ட்ராவாகவே வேலையாக போயிடுச்சு நம்மளுக்கு. அதனால் பார்சல் போடுறதையும் நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே போட்டாச்சு. வண்டி வந்து தான் போய் ஏற்றிகிட்டு இருக்கு. வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி அப்புறம் சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணி இப்படி இன்றைக்கி பொழுது ஃபுல்லாக ரொம்ப அதிகமான வேலையாகவே போயிடுச்சு. இப்போ 1/4 மணி நேரம் கொழுக்கட்டை வேக வச்சு நான் உரித்து எடுத்து சாமி கும்பிட்றதுக்காக நேரத்தோட சாமி கும்பிடலான்னு சாமி கும்பிட்டாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இலையை உரித்து எடுத்துட வேண்டியதுதான்.
இந்த இலையோட சாருமே இந்த கொழுக்கட்டையில் சார்ந்து இங்கே பாருங்கள், கலர் கொஞ்சம் அப்படியே இந்த பச்சை கலர் இதில் இறங்கியிருக்கா, அதுதான் அந்த டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். அது ஒரு வாசமாக நல்லாயிருக்கும். வாங்க இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ தாத்தா பாட்டியை கொண்டு போய் கொடுத்துடலாம். நாங்கள் கொழுக்கட்டை
கொழுக்கட்டை செஞ்சாச்சா?
செஞ்சு சாமி கும்பிட்டாச்சு.
சாமி கும்பிட்டாச்சா?
ம் ம்.
சாமி கும்பிட்டியா? சரிம்மா, இந்தாங்க கொழுக்கட்டை சாப்பிடுங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா கொழுக்கட்டை?
நல்லா சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் கொழுக்கட்டை.
சூப்பராக இருக்கு.
பாருங்க எவ்வளோ மென்மையாக இருக்குன்னு.
அருமையாக இருக்கு. வாயில் என்ன கொழுக்கட்டை வேணா கொழுக்கட்டை. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு கும்பிட்டு சாமி கும்பிட்டீங்களா? பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லா கொடுத்தீங்களா? நாங்கள் இப்போ கொழுக்கட்டை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் வாங்க சாப்பிடுவோம். எல்லாரும் நல்லா இருக்கணும், அமோகமாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும். இந்த வருஷம் கும்பிட்டது மாதிரி எந்த வருஷமும் கும்பிட்டுக்கிட்டு இருக்கணும். பிள்ளை குட்டிகளோட சேமமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன். நீ என்னம்மா கோயில் கிளம்பிட்டியா?
ஆமாம்மா, சிவன் கோயிலுக்கு எப்பவும் போவோம்ல, அங்கே தான் போகிறேன்.
ஆமாம், சரி போயிட்டு வாங்க.
வாங்க நீங்களும் வாங்க, சிவன் கோயிலுக்கு வந்து என்னோட நீங்களும் தரிசனம் பண்ணிக்கலாம் சிவனை.
ஆமாம்,
அப்புறம் வருஷம் வருஷம் நான் வந்து கண்ணு முழிப்போம். இந்த வருஷம் போய் கண்ணு முழிக்கிறதுக்கு நமக்கு டைம் இல்லை. ஏன்னா நிறைய வேலை இருக்கிறதுனால கண்ணு முழிக்கலாம் முடியல. கோயிலுக்கு போய் ஒரு கால பூஜை பார்த்துட்டு வந்துடலாம். 4 கால பூஜை நடக்கும், ஒரு கால பூஜை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கோயிலுக்கு கிளம்பியிருக்கேன். வாங்க நீங்களும் போயிட்டு வந்துடலாம்.
போயிட்டு வாங்க.
இப்போ கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலுமே நல்ல கூட்டம், நிறைய பேர் வந்திருந்தாங்க. வெளியிலேருந்தே கீவாக இருந்துச்சு. நம்மளும் கீவில் போய் நின்று சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நீங்களும் சிவனை தரிசனம் பண்ணிக்கோங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.